அப்பா, இப்போ தான் அந்த சாயங்காலம் மணி 6 ஆகுது. இப்போ தான் அந்த டிஆர் கார்டன் வெளியே வந்தேன். ஷூட்டிங் ஃபுல் டே போயிருந்துச்சு இளைய தளபதி சார் கூட. அது என்ன ஏதுன்னு எதுவுமே வெளியே சொல்லக்கூடாது. படம் வந்தப்பறம் நான் சொல்கிறேன். ஆனால் நல்லா இன்னைக்கு சந்தோஷமாக இருந்தேன், நான் ஹாப்பியாக இருந்தேன். ரைட், ரொம்ப சந்தோஷம். இப்போ திருவொற்றியூர் போகிறேன். திருவொற்றியூரில் வந்து நம்ம சுகன் அவருடைய கலை நிகழ்ச்சி இருக்குது. இப்போ அங்கே போய் ப்ரோக்ராம் பண்ணோம். இப்போ இங்கே நான் போர்ட்டில் இருக்கேன். இப்போ திருவொற்றியூர் போகணும், டைம் ஆயிடுச்சு. நேரம் அங்கே போயிடலாம். விஜய் சாரை பார்த்துட்டேன். ஓகே, அங்கேருந்து கிளம்புனேன், திருவொற்றியூர் வந்துட்டேன். இதுதான் ஸ்டேஜ். இன்னும் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே வந்துட்டேன். வர முடியுமோ வர முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் வந்துட்டேன். இன்னைக்கு விஜய் சார் கூட நடித்தேன். அவர் பக்கத்தே நின்று நடிச்சிருக்கேன். என்ன கேரக்டர் என்ன ரோல்ஸ் எதுவுமே சொல்லக்கூடாது. பொங்கலுக்கு படம் ரிலீஸ் ஆகுது, நான் கண்டிப்பாக அதை பற்றி சொல்கிறேன், ஓகேங்களா? ஆனால் விஜய் சார் கூட தான் இருந்தேன். விஜய் சார் கூட கை கொடுத்தேன். அதாவது இப்படின்னாரு, நானும் இப்படின்னா விஜய் சார் கூட. அதே சந்தோஷமாக இருந்துச்சு. போகிற வந்தாச்சு. நல்லா இருக்கியாம்மா?
ஹாய், நல்லா இருக்கேன். இதோ அங்க இருக்காங்க.
பேசுகிறேன் உங்கள் அம்மா கிட்ட.
சாங் போறேன், சாங்.
எனக்கு சாங் டைம். நல்லா இருக்கீங்களா? மாதா எங்கள் அம்மா.
உங்க புண்ணியத்துல நல்லாவே இருக்கேன்.
நம்ம சுகன் சாருடைய ஒய்ஃப் அர்ஜுன் முடிச்சோன்னா. வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கண்ணா.
மேக்கப் போட்டுக்கா?
ஆ, போட்டேன்.
ரைட், ஓகே, போட்டுன்று. சவுண்ட் நான் பேசினா எதுவும் கேட்காது.
ஆமாம், கேட்காது, கேட்காது.
வணக்கம் செந்தில். நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
சவுண்டில் எதுவும் பேசினா கேட்காது. வணக்கம் தலைவரே. வாங்க தலைவா. நல்லா இருக்கீங்களா? எது பேசினாலும் கேட்காது, அப்புறம் பேசலாம். ஓகே, நல்லா இருக்குண்ணா. இப்போ நீங்கள் தான் போக போகிறீங்களா?
ஆமாம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சவுண்டில் ஒன்றும் கேட்காது, அதுதான். நான் உங்கள் தானே?
ஆமாம்.
போண்ணா, நல்லா போகிறேங்கண்ணா.
Thank you sir, thank you sir.
பத்திரமா உங்கள்ட்ட நான் நல்லா பண்ணலாம், நான் போயிட்டேண்ணா.
எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான்.
காதல் வெள்ளங்கள் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து.
ஊ சொல்றியா மாமா? ஹேய், ஊ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா மாமா? ஊ சொல்றியா மாமா?
மொட்டையோ கட்டையோ நெட்டையோ குட்டையோ மொத்தமா ஒத்தையா 10 ரூபாய் இருந்தா.
நான் கோலி சோடா பாட்டிலு.
மாமா இப்படி கொஞ்சுதே, ஏமா இப்படி மிஞ்சுற?
அண்ணன் ரெடி மருத மெச்சும் அண்ணன் கோடி வாமதினி நல்லா கொத்து அடி.
பயந்துட்டேன்னா நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப, டிவில பார்த்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பார்த்திருப்ப.
ஒரு கோடி தந்தாய் பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. மேக்கப்பெல்லாம் கழிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு காலைல வீட்டில் 5 மணிக்கு கிளம்புனேன். வீட்டுக்கு போகிறது நைட்டு 12 மணி ஆகிடும். ஃபுல் டே இதுலேயே போயிடுச்சு.
மற்றும் செயலாளர் பி பரமேஸ்வரன் மற்றும் பொருளாளர் என் பாலமுருகன் மற்றும் ஜோதிநகர் நலசங்க நிர்வாகிகள் தலைவர் பி உதயகுமார், செயலாளர் MS மோனி MBA மற்றும் பொருளாளர் பி ஏழுமலை அன்னார்கள் அவர்களுக்கு எங்களது டாக்டர் சுகன் வழங்கும் ஸ்டார் அபிநயா நடனக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு இரண்டாவது முறையாக வாரி வழங்கிய மதிப்பிற்குரிய அண்ணன் ஜி தினேஷ்குமார் அண்ணா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இந்த மேடையில் சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த கனகா ஆடியோஸ் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, மற்றும் சிறந்த முறையில் பாதுகாப்பு அளித்த
இப்போதான் ப்ரோக்ராம் முடிஞ்சது. மணி கிட்டத்தட்ட 10:30. வீட்டுக்கு போகிறதுக்கு 11:30 12 ஆகிடும். சுகன் ப்ரோக்ராம் ரொம்ப நன்றி. நம்ம நம்ம
சிறந்த முறையில் பாதுகாப்பு அளித்த கண்ணியமிகு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஐயா என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
Thank you. So program முடிஞ்சிருச்சு. Thank you sir. செமையாக டான்ஸ் பண்ணீங்க. சூப்பர் சூப்பர் சார், வேறு level sir. Love you sir, love you sir. Thank you sir. ஓ அப்படியா, வேறு லெவல் ஆடுறாரு, செமையாக ஆடினார். சூப்பர் சார், செமையாக ஆடினார். ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. இப்போ கிளம்ப வேண்டியது தான். லைட்டாக தூடுற மாதிரி தூறுது லைட்டாக. இப்போ மணி 10, 10:30 10:45 கிட்ட ஆக போகுது. வீட்டுக்கு போகிறதுக்கு 12 ஆகும். காலைல கிளம்புனா வீட்டுக்கு போகல. Right, okay.
சரி, ப்ரோக்ராம் சிறப்பாக முடிஞ்சுதா?
சூப்பராக முடிஞ்சுதுண்ணா இன்னைக்கு.
போகலாமா?
ஆ ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
நம்ம பிரகாஷ் ராஜும் இப்படி இந்த இந்த வெளிச்சம் இந்த பக்கம். ஆ okay, thank you.
Thank you தலைவா.
சூப்பராக நம்ம வீடியோஸ் எல்லாம் நான் யூடியூப்ல போடுறேன்.
நல்லா இருந்து தலைவா, நல்லா இருந்து. கண்டிப்பா.
பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் ஷேர் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேண்ணா, வாங்கண்ணா. நாளைக்கு அண்ணனுடைய, நம்ம சிவாஜி அந்தோணி அண்ணனுடைய ஒரு பையன் இறந்துட்டான், என் தம்பி மாதிரி. நினைவு நாளை ஒட்டி நாளைக்கு வந்து அன்னதானம் போடுறாரு இவர் ஒரு அன்னதான ஆசிரமத்தில். நாளைக்கு காலையில். ரியலி குட் ஜாப்ண்ணா.
வாழ்த்து, வாழ்த்து.
கோயிலில் போகிறது, உண்டியில் போகிறது, ஒரு மன வளர்ச்சி குன்றிய அனாதாசிரமம் பண்ணுறது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம் மாமா.
Thank you, thank you.
Super super, thank you.
அதனால தான் பெரிய மனுஷனாகிறாரு.
நாளைக்கு காலையில் வந்து ஓகேவா? போலாமா?
ஆ ரைட்.
நல்லா பண்ணீங்க. வருஷம் வருஷம் பண்ணணும். வருஷம் வருஷம் டி ராஜேந்தர் மறந்துடாதீங்க.
சிவாஜி அந்தோனி தான், அந்தோனி வேற லெவலில் பண்ணிட்டாரு இன்னைக்கு.
நல்லா சிறப்பா இருக்குங்க.
கிளாப் கிளாப்.
நீங்க வாங்கண்ணா அடுத்து.
வடிவேல் சேகர்.
அண்ணா வாங்கண்ணா. அண்ணா இருக்கிற வயசுக்குலாம் நம்ம ஆடுவோமானே தெரியல. அது அடுத்த போகுது. இது உள்ளே துண்டு இருக்குண்ணே. இருந்தாலும் இதுவும் நான் ஸ்பெஷலாக வாங்கண்ணா.
செம்ம கலகு. Love you, love you. I love you, Chella.
நல்லா பண்ணீங்கண்ணா. உண்மையா சூப்பரா இருந்ததுண்ணா. போன வருஷம் உங்களை பார்க்க முடியல, இவங்களெல்லாம் பார்த்துட்டோம்.
தலா, தலா.
ராஜு.
புஷ்பா.
புஷ்பா.
மரம் வெட்டுற கேஸ்ல புடிச்சு போட்டுருவானுங்க.
வைகை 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 கரை காத்தே நில்லு.
டிஆர் அண்ணா.
வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. தலா, அந்த டைலாக் சொல்லு தலா.
வருஷம் வருஷம் ப்ரோக்ராம் தரணும். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. பார்த்தீங்களா?
அவங்க பசங்க எத்தனை பேர் இருக்காங்க?
இல்ல, பசங்க 3 பேர் கொடுத்தாச்சு, 5 பேருக்கு மட்டும் கொடுங்க. 3 பேர் அவங்க தனியாக
இங்க கொடுத்தாச்சுங்க.
மீதி 5 பேர்.
வாங்க பிரதர், இந்தாங்க பிரதர். நீங்க வரணும் பிரதர், நல்லா பண்ணி கொடுங்க. ஓகேவா?
டைரக்டர் சுகன் அவர்கள்.
டைரக்டர்.
Super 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 super.
பெரிய இடத்துல பெரிய ப்ரோக்ராம், நல்ல பேர் வாங்கியிருக்கேன்.
Thank you, thank you, thank you.
அந்த நல்ல பேரே வாங்க முடியாது. அசத்து நல்லா இல்லைன்ட்டு போட்டார் ஒரே வார்த்தையில.
Thank you, thank you.